இந்த சாரு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் ஒரு கொஷின் கேட்குறாரு. அது என்னன்னா, இங்கே 3 சுவிட்ச் இருக்குது. இந்த 3 சுவிட்சில் கிளாஸ் ரூமோட மாடியில் இருக்கிற பல்போட சுவிட்ச் எதுன்னு கண்டுபிடிக்கணும். ஆனால் ஒரே ஒரு வாட்டி தான் மாடிக்கு போக முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. இது கேட்ட எல்லா பசங்களும் ஆன்சர் சொல்கிறதுக்காக கை தூக்குறாங்க. ஆனால் அதில் இருக்கிற ஒரு பொண்ணு அவ மட்டும்தான் ஆன்சர் சொல்லணும்னு சொல்லி கை தூக்குன எல்லாரையும் பார்த்து முறைக்கிறா. அந்த பசங்களாம் உடனே கையை கீழே போட்டுடுறாங்க. அப்போ அந்த சாரும் அந்த பொண்ணுக்கே சான்ஸ் கொடுக்குறாரு. அந்த பொண்ணு ரொம்ப ஆர்வமாக பதில் சொல்கிறா. ஆனால் அவ சொன்ன எல்லா பதிலுமே தப்பு. இப்படி எல்லா பசங்களுமே தப்பாக தான் சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில் ரெய்னிங்கிற ஒரு பையன் மட்டும் கையை தூக்குறான். அப்போ சாரும் உன்னோட ஆன்சரை சொல்லுன்னு சொல்கிறாரு. உடனே அந்த பையனை, முதல்ல நான் அந்த ஃபஸ்ட்டு சுவிட்சை போட்டு விட்டுட்டு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுவேன். அதுக்கப்புறமா அந்த செகண்ட் சுவிட்சை போட்டு விட்டுட்டு கிளாஸ் ரூமோட மாடியில் போய் பார்ப்பேன். ஒருவேளை அந்த பல்ப் எரிஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா செகண்ட் சுவிட்ச் தான் அதோட ஆன்சர். அந்த பல்ப் எரியாமல் இருந்தேன்னா நான் அந்த பல்பு போய் தொட்டு பார்ப்பேன். அது சூடாக இருந்தேன்னா அது ஃபஸ்ட்டு சுவிட்சோட ஆன்சர். அப்படி சூடாக இல்லைன்னா தேர்டு சுவிட்ச் தான் அதோட ஆன்சர் அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த சாரும் பயங்கரமாக ஆச்சரியப்பட்டு அந்த பையனை பாராட்ட ஆரம்பிக்கிறாரு.